ஒரு 40-45 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு ஃபோட்டோ எடுக்கிறது ஒரு பெரிய விஷயங்க. அதுவும் கலர் ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோ வந்து ஃபிலிமில் தான் எடுக்கணும். அந்த ஃபிலிமுக்கு எப்படின்னா ஒரு ரோலுக்கு 32 ஃப்ரேம், 32 ஃபோட்டோ வரும். அப்போ என்னன்னா வந்து ஒரு ரோல் எடுக்கிறீங்களா, 2 ரோல் எடுக்கிறீங்களா, ஒரு திருமணத்துக்கு 10 ரோல்லாம் எடுத்தால் அது பெரிய கல்யாணம்னு அர்த்தம். அப்படி ஃபோட்டோவிலேருந்து அதன் பிறகு வந்து வீடியோன்னு வந்தது. நீங்கள் வீடியோகிராஃபர் வச்சுட்டா அது மிகப்பெரிய கல்யாணம்னு அர்த்தம். இப்படி வந்து வீடியோலாம் எடுத்திருக்காங்கன்னா இந்த வீடியோ முன்னாடிலாம் போய் எல்லாரும் நிற்பாங்க வந்து. இந்த வீடியோ எடுத்துட்ட பிறகு இந்த மிடில் கிளாஸ் மக்கள் அந்த வீடியோ கேசட்டாக அந்த வந்து ஃபோட்டோகிராஃபர் பண்ணி கொடுத்துருவார். ஃபோட்டோ ஆல்பம் வீடியோ கேசட்டாக கொடுத்துருவார். அந்த வீடியோ கேசட்டை வைத்துக்கொண்டு அதுக்கு டெக்கு தேடுவாங்க. அந்த டெக்கு கொண்டு வந்து இந்த கல்யாண வீடியோவை பார்க்கறதுக்கு ஒரு கும்பலே சேர்ந்து நிற்பாங்க வந்து. இன்னும் கேட்டால் ஊர்லேருந்து லெட்டர் போட்டுலாம் வர வைப்பாங்க வந்து, கல்யாண கேசட் பார்க்கலாம் வாங்க வாங்கன்னு சொல்லி ஊர்லேருந்து திரண்டு வந்து, ஏன்னா அங்கே ஊர் ஊராக போய் டெக்கு தூக்கின்னு பண்ண முடியாது, டெக்கே வாடகைக்கு தான் வாங்கின்னு வரணும். வாடகைக்கு 1 ஹவருக்கு 15 ரூபா 20 ரூபா அப்படின்னு இப்படியெல்லாம் நடந்த சம்பவங்கள்லாம் வந்து கல்யாண கேசட்லாம் நாங்களாம் கூட போய் பார்த்துருக்கோம் சின்ன வயசில். அப்படி வந்து இந்த கல்யாண கேசட்டு வீடியோவுக்கு அப்படி ஒரு பெரிய வரவேற்பு. அது காலப்போக்கில் மாறி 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 இன்றைக்கு கல்யாண கேசட்டை ஒரு ஓடிடி தளம் வெளியிட்டு அது பத்திரிகையாளர் காட்சி போட்டு அந்த பத்திரிகையாளர் அதுக்கு ரிவ்யூ பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும், நயன்தாரா விக்னேஸ்வரனுடைய கல்யாண கேசட் தான் நெட்ஃபிளிக்ஸ்ல இன்னைக்கு வந்துருச்சு ஓடிடி தளத்தில். இதுக்கு தான்ப்பா அந்த 3 நாளா பெரிய பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே இருந்ததுன்னு ஒரு பக்கம் வந்து 1 மணி நேரம் 22 நிமிடம் ஓடக்கூடிய இந்த நயன்தாரா ஆவணப்படம், ஆவணப்படம்னு எப்படி சொல்றாங்க தெரியல, ஓகே, நயன்தாராவுடைய விக்னேஸ்வரனுடைய கல்யாண வீடியோ 1 மணி நேரம் 22 நிமிஷம். இதுக்காகத்தான் நயன்தாரா இந்த ஓடிடி தளத்தில் வருவதற்காகத்தான் தனுஷ் மீதெல்லாம் 3 பக்க அறிக்கைகள்லாம் கொடுத்து ஒரு பப்ளிசிட்டி தேடினாங்க. இதெல்லாம் நம்பினாங்கன்னு. ஆனா அந்த பப்ளிசிட்டி தேடினா கூட அந்த அறிக்கையில் கிட்டத்தட்ட நிறைய உண்மைகள் இருக்குன்னு நிறைய பேர் பேசியிருந்தாங்க. எங்கடப்பா இவங்களை காணமே காணமே காணமேன்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது வந்துட்டாங்க சுசித்ரா. தொடர்ந்து அடி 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 அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்க ஒரே நபர் அவங்க தான் வந்து சுசித்ரா. சுசி லீக்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு இன்றைக்கு வரைக்கும் பல பேருடைய வயிற்றில் புரியை கரைக்கக்கூடியவர் வந்து சுசித்ரா தான். இப்போ பேசும்போது எங்கிருந்து பேசுனாங்க அப்படின்னு ஒரு இது சொல்லியிருந்தாங்க, ஸ்கைப்ல பேசியிருந்தாங்க ஒரு சேனலுக்கு வந்து. நான் வந்து மும்பையில் இருக்கிறேன், மும்பையில ஒரு குழந்தைகளுக்கான ஒரு புத்தகத்தை தயாரிக்கக்கூடிய ஒரு பப்ளிகேஷன்ல நான் வந்து எடிட்டரா இருக்கேன், ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை, மனநிறைவான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லி அவங்க ஆரம்பிச்சாங்க. நான் தனுஷை பத்தி ஆரம்பத்தெல்லாம் பேசும்போது யாருமே நம்பல, என்ன வந்து திட்டு திட்டு திட்டிருந்தீங்க, கழுவி கழுவி ஊத்துனீங்க, இப்ப தெரிஞ்சு போச்சா, நயன்தாரா சொன்னவனே நம்புறீங்களா, ஆச்சா போச்சா ஆச்சா போச்சான்னு பேச ஆரம்பிச்சு அவங்களும் தன்னுடைய பங்குக்கு தனுஷ் மீது சில வன்மங்களை கொட்டி தீர்த்தார்கள். அதில் எந்த அளவிற்கு உண்மை இருக்குது உண்மை இல்லை அதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணிங்கிறதுக்கு நேரம் இல்லை. Right, okay. இப்படி ஒட்டு மொத்தமா எல்லாரும் சேர்ந்து பேசும்போது என்ன ஆகும்? இப்போ வந்து சுசித்ரா சொன்ன விஷயம் என்னன்னா, ஆல்ரெடி நான் பேசிட்டேன், பேசின பிறகு இப்போ நயன்தாரா பேசியாச்சு. இதெல்லாம் மீறி யாரடி நீ மோகினி படத்தில் நடந்த ஒரு கடுமையான ஒரு விஷயம்.
குறிப்பாக நயன்தாரா அந்த அளவுக்கு டார்ச்சர் செய்யப்பட்டார். இதெல்லாம் எனக்கு தெரியும் வந்து. இது எங்கிருந்து நான் சொல்றது? அப்புறம் அந்த படத்துல வந்து சுசித்ராவினுடைய முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் நடிச்சிருப்பார். அது இவங்க சொல்றது தான், நான் சொல்ல, சுசித்ராவே சொல்றாங்க. அவர் ஒரு பக்கம் வந்து நயன்தாராவுக்கு ரூட்டு விட்டுருப்பாரு, தனுஷ் ஒரு பக்கம் ரூட்டு விட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் எனக்கு தெரியுங்க. இதுல இன்னும் சொல்ல போனா 1000 விஷயங்கள் இருக்குது, அவ்வளவு இருக்குது. நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நான் சொல்லும் போதெல்லாம் யாருன்னா நம்புனீங்களா? நம்பணும் நம்புனாங்க. முக்கால் வாசி பேர் என்ன வந்து திட்டினீங்கல்ல, இப்ப பாரு நயன்தாரா சொல்லிட்டாங்கன்னு. இதெல்லாம் மீறி நயன்தாரா சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா நயன் லீக்ஸ்ன்னு ஒன்று விட ஆரம்பிப்பாங்க. அதுல தெரிஞ்சு போயிடும் எல்லா விவகாரம்னு. அவங்க பக்கம் சுசித்ரா ஒரு பக்கம் தன்னுடைய பங்குக்கு ஆத்து ஆத்து ஆத்துன்னு ஆத்திட்டாங்க. தமிழகத்தினுடைய ஒரு முக்கிய செய்தியாக, சோசியல் மீடியாவுடைய ஒரு முக்கிய பங்காக நயன்தாரா தனுஷுடைய நயன்தாரா தனுஷ் விக்னேஸ்வரனுடைய அந்த மேட்ரு வந்து பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருந்தது. முந்த நாள் கூட மதுரையில் நடந்த அதிமுக மீட்டிங்ல வந்து நடிகை காயத்ரி ரகுராம், நயன்தாரா யாரை கல்யாணம் பண்ணிக்கினா நமக்கு என்ன, நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் சண்டை வந்தா நமக்கு என்ன, நயன்தாரா வந்து கல்யாண கேசட் வித்தா நமக்கு என்ன, இது தமிழகத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா, ஆனா ஆச்சா போச்சா இந்த மீடியாக்கள் எடுத்து இதை பேசிக்கிட்டு இருக்காங்களே, தமிழகத்துல அங்கங்க வந்து போதை புழக்கம் அதிகமாயிட்டு இருக்கு, போதை கும்பல் வந்து இதுவாயிட்டு இருக்கு, இதை யாரும் இது பண்ண மாட்டீங்களா, எதையாவது கண்டிக்க மாட்டீங்களா, கொந்தளிக்க மாட்டீங்களா, அப்படி ஆச்சா போச்சா ஆச்சா போச்சான்னு கொந்தளிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பவும் அவங்க எடுத்துக்கிட்ட விஷயம் என்னன்னா, மத்தவங்கள சொல்றாங்க வந்து நீங்க சோசியல் மீடியால இதை பத்தி பேசுறீங்க, அதுல அதை பத்தி பேசுறீங்க, இவங்களே வந்து ஒரு பொது மேடையில் கட்சி மேடையில் நயன்தாரா தனுஷை வச்சு ஒரு லீடா பேசிட்டு தான் இன்னொரு பிரச்சனைக்குள்ள போறாங்க. அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு. ஓகே, இந்த 1 மணி நேரம் 22 நிமிடம் ஓடக்கூடிய இந்த ஆவணப்படத்தை நான் தயவு செய்து விமர்சனம் பண்ண வரலைங்க. இதை நானும் பார்த்தேன். பார்த்தோன்னே அது ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க வந்து சில காட்சிகள் சில இதெல்லாம் வந்திருக்குது, அந்த கிளிப்பிங்ஸ்லாம் பயன்படுத்தினாங்க. இதுக்கு ஏன் வந்து தனுஷ் கொடுத்துட்டு போயிருக்கலாமே, நானும் ரவுடி தான் படத்துக்கான அந்த கிளிப்பிங்ஸையும் சாங்ஸு ஸ்டில்லையும் கொடுத்துட்டு போயிருக்கலாமே அப்படின்னு தான் நமக்கு தோணுது வந்து. இதில் ஒரு முக்கியமான சில விஷயங்கள்லாம் நான் கவனிக்க தோணுச்சு வந்து. ஏன்னா சோசியல் மீடியாவில் பார்த்தேன், நிறைய பேர் இதை பார்த்துட்டு போட்டிருந்தாங்க. அந்த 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 திருமண விழாவுக்கு வந்த ரெண்டு ஜோடிகளை பற்றி கீழே ரொம்ப உருக்கமாக கீழே வந்து எழுதியிருந்தாங்க, வந்து பேசியிருந்தாங்க சோசியல் மீடியாவில் வந்து. என்னன்னா, ஜெயம் ரவி ஆர்த்தி வந்து அந்த ஜோடியாக ரெண்டு பேர் வந்திருப்பாங்க. அடடா என்ன அருமையான ஜோடி, இவங்க ஏன் வந்து இப்போ பிரிஞ்சு போயிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை ரொம்ப யதார்த்தமாக, யாரும் கிண்டல்லாம் பண்ணலைங்க வந்து. உண்மையாக அந்த காட்சியை பார்க்கும்போது அவ்வளோ யதார்த்தமாக வந்து ஒரு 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 இணைபிரியா ஜோடியாக அவங்க நின்று இந்த கப்புள்ஸ் அவ்வளோ அருமையாக இருக்காங்க இல்லையா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தாங்க. அதை தான் கீழே சொல்லியிருந்தாங்க வந்து ஆதங்கப்பட்டிருந்தாங்க. நமக்கே அதை தான் தோணுச்சு வந்து. ஓகே, இதன் பிறகு காலம் மாறலாம், காட்சிகள் மாறலாம், அவங்க ஒன்று சேர்றது தான் எல்லாருடைய விருப்பம் கூட. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது நயன்தாரா ஒரு விஷயத்தை பேசுறது, ஒரு ரெண்டு விஷயத்தை தான் நான் வந்து ரொம்ப நோட் பண்ணேன். அது ஏறக்குறைய டேரிங்காகவே பேரே சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க பேசுறது என்ன அப்படின்னா, நான் வந்து சீதையாக ஒரு படத்தில் நடித்தேன், தெலுங்கு படத்தில். பாலகிருஷ்ணா தான் ராமரா நடிச்சிருந்தாரு. அந்த படம் நடிக்கும்போது நயன்தாராவுக்கு கடுமையான எதிர்ப்புலாம் வந்தது. ஆந்திரா விட்டு கிளம்பியே ஓடணுன்னாங்க. ஒரு கிறிஸ்துவ பெண் எப்படி சீதையாக நடிக்கலாம், ஒரு நடிகை எப்படி சீதையாக நடிக்கலாம், ஆச்சா போச்சான்னாங்க. அந்த சமயத்தில் தான் எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து இந்து மதத்துக்கு மாறினாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு சீதையாக நடிக்கிற ஒரு ஷாட்டு, கடைசி ஷாட்டு அன்னைக்கு தான் வந்து பூசணிக்காய் உடைக்க போறாங்க. அதோட அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு முடியுது. ஒரு இறுக்கமான மனநிலையில நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கான காரணம் என்னன்னா, இதோட நான் நடிப்பை கைவிட போகிறேன். இது நான் எடுத்த முடிவு கிடையாது, ஒரு நபர் என்னை எடுக்க வைத்த முடிவு. நீங்க இதோட படத்தை டிராப் பண்ணி ஆகணும், இனிமேல் நடிக்கக்கூடாது அப்படின்னு அவர் என்ன சொல்லி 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 பிரெயின் வாஷ் பண்ண ஆரம்பிச்சாரு. ஓகேன்னு முடிவு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வெளியே வந்தாச்சு. இதை எப்படி அறிவிக்கிறதுன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்த பொழுது, இவர் யார் நம்மளை வந்து நடிக்கக்கூடாதுன்னு சொல்றது, இவர் யார் நம்முடைய வந்து அழுத்தம் கொடுக்கறதுன்னு அவரிடம் சில கேள்விகள்லாம் சில விஷயங்கள்லாம் கேள்வி கேட்கும் பொழுது அவரிடம் ஒரு உண்மைத்தன்மை இல்லை. அப்பதான் நான் டக்குன்னு முழிச்சுக்கிட்டேன், ஐயோ என்ன ஒரு கேவலமான தப்பு பண்ணிட்டேன், நம்ம என் முடிவுல இருந்து ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடாதுன்ட்டு நான் நடிச்சுதான் தீருவேன்னு சொல்லி அவருடனான அந்த நட்பு காதல் அங்க முறிஞ்சு போச்சு அப்படின்னு பேர் சொல்லாம சொல்லியிருக்காங்க. உலகத்துக்கே தெரியும். பிரபுதேவா நயன்தாராவுடைய காதல் தான். ஏன்னா அவருடைய மனைவி ரமலத்தெல்லாம் போய் குடிமைப்பிடி சண்டையெல்லாம் நடந்ததுலாம் உண்டு. ஏன்னா ஒரு மனைவி இருக்கும் பொழுது அவங்க ஒரு குரூப் டான்சர், அந்த சமயத்தில் குழந்தைங்கள்லாம் இருக்கும் பொழுது இவர் வந்து நயன்தாராவை காதலிச்சு அது உலகத்துக்கே தெரிஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிற அளவுலாகி அவங்க போய் உள்ளே இறங்கி ஒரு கொழாடியில் நடக்குது தெரியுங்களா சண்டை, அந்த மாதிரியான சண்டையெல்லாம் நடந்திருக்குது. நடந்து ஒரு வழியாகி இவங்க பச்சைலாம் குத்தி அதெல்லாம் அழிச்சு அப்புறம் ஒரு வழியா வெளியே வந்துட்டாங்க. அப்பதான் இதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க வந்து, என்னுடைய திரைவாழ்வு அன்னைக்கே முடிஞ்சு போயிருக்கோம், ஒருவேளை நான் ட்ரா பண்ணிட்டு திரும்ப வந்திருந்தா ரீஎன்ட்ரி அந்த அந்த அளவுக்கு எனக்கு சக்சஸ் ஆயிருக்குமான்னு தெரியாது, நல்ல வேளை நான் முடிச்சுக்கிட்டேன் அப்படி. இது ஒரு விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம் அவங்க சொல்லிக்கிறது என்னன்னா, ரைட்டு, எல்லாருக்குமான ஒரு முதல் காதல்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான காதல். என்னுடைய வாழ்விலும் ஒரு முதல் காதல் உருவாச்சு அப்படின்னு சொல்றாங்க. மேபி அந்த முதல் காதல்னு அவங்க சொல்றது வந்து அது பள்ளி பருவத்திலையா கல்லூரி பருவத்திலையா எதுன்னே தெரியல, வந்து ஆரம்பத்தில் நடிச்சுன்னா, ஆனால் முதல் காதல் எல்லாம் தமிழ்நாட்டுக்கே தெரியும். அந்த முதல் காதலை நான் வந்து கண்மூடித்தனமா நம்பினேன். அது கண்மூடித்தனமா யாரை நம்பினேன்னா அந்த எதிராளியை. அப்படி ஒரு நம்பிக்கை வச்சேன் நான். இல்லை நயன்தாராவுடைய இது தாங்க, பட்டு பட்டு பட்டுன்னு யாரையாவது நம்பிடுவாங்க கேள்விப்படுது. அப்படிதான் நான் அவரை நம்புறேன். அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக அவர் இல்லை, அதற்கு எதிராக இருந்தாரு, அதுக்கு எதிராக சிலது நடந்து கொண்டாரு. அது எனக்கு பயங்கரமான ஒரு கசப்பு உண்டாகுச்சு. அதன் பிறகு ஒரு காதல் முறிவு ஏற்பட்டு, அதான் முதல் காதல், ரொம்ப நம்பிக்கையான காதல், காதல் முறிவு ஏற்பட்டப்போ அந்த நபரை யாரும் கேள்வியே கேட்கல. ஒரு பொண்ணா இருந்த என்னதான் திரும்ப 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 கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்ப வரைக்கும் கேள்வி கேட்டுருக்காங்க. அந்த காதல் முறிவுக்கு நீ தான் காரணமாமா, அவரை நீங்க தான் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்களாமே, ஆச்சா போச்சா ஆச்சா போச்சான்ட்டு பேசி இதுதான் வந்து இதுதான் என்னால தாங்கவே முடியல அப்படின்னு. இப்படியாக அந்த ஆவணப்படத்தில் பல விஷயங்கள் போகும்பொழுது எனக்கு தெரிந்த இந்த ஹைலைட்டான அந்த ரெண்டு விஷயம் தான் வந்து.
நீங்கள் 1000 தான் வந்து நயன்தாரா மேலே அது இதுன்னு குற்றச்சாட்டுங்க, அவங்க காசுக்கு அதை உண்மையிலேயே நெட்ஃப்ளிக்ஸுக்கு வந்து 20 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது பரபரப்பரன்னு அவ்வளோ பெரிய பரபரப்பாக இருந்திருக்கணும். ஒன்றும் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பரபரப்பாக இல்லை. அதில் அப்படி ஒன்றும் பெரிய கண்டென்ட் இல்லை. திரும்பவும் சொல்கிறது என்னன்னா, அது ஒரு கல்யாண கேசட், அது அந்த அளவுக்கு தான் இருக்கும். இதெல்லாம் தாண்டி இதுக்கு ஏன் இவ்வளோ குடுமிப்பிடி சண்டை, இவ்வளோ ஏன் எதுவு, இதுக்கு வந்து இன்னும் ஏன் தனுஷ் ஒரு பதில் அளிக்காமல் இருக்காரா? இப்படியே கடந்து போயிடுவாரா, இல்லது வந்து வேற விதமாக பதில் சொல்லுவாரா? அந்த காட்சிகள் வந்து அந்த 3 செகண்ட் காட்சிகள் இதில் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது. அந்த காட்சிகள் பயன்படுத்தப்பட்டதுக்கு என்ன மாதிரியான விஷயத்தை சொல்ல போகிறார்? ஒரு பெண்ணாக நயன்தாராவுக்கு சில பேர் ஆதரவு என்னன்னா, எப்பா ஒரு பெண்ணாக ஒரு நடிகையாக அவங்க கிட்ட இல்லாத காசு இல்லை, அவங்க வந்து காசை பிடுங்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் அவங்களுடைய வலியும் ஒரு பக்கம் தெரியுது. சுசித்ரா சொல்லும் போது இன்னும் அது பலமா மாறுது அப்படின்னு. சரி, இத்தனை வருஷம் இல்லாம இந்த 2 வருஷமா காத்திருந்து இப்ப ஏன் நீங்க சொல்லணும்? அப்ப திட்டமிட்டு தானே சொல்றீங்க. ஒருவேளை அவர் அந்த கிளிப்பிங்ஸையும் அந்த பாடலையும் அந்த ஸ்டில்ஸையும் கொடுத்திருந்தாருன்னா நீங்க கடந்து போயிட்டு இருப்பீங்கல்ல, எதுவுமே சொல்லாம. அப்ப உங்களுக்கு வன்மமான ஒரு விஷயம் தானே இது. இன்னொரு பக்கம் இல்லைங்க, இது அப்பட்டமாக முழுக்க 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 இந்த நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் வந்த நயன்தாரா ஆவணப்படத்திற்கான ஒரு பப்ளிசிட்டிக்காக தான் அதை பண்ணியிருக்காங்க. கடுமையான பப்ளிசிட்டி. ஏன்னா இது நான் கூட நினைச்சேன், நான் வந்து நயன்தாரா நினைச்சிருந்தா ஒரு நேஷனல் லெவலில் ஒரு ப்ரெஸ் மீட் மீடியாலாம் கூட்டின்னு வந்து ஒரு சேனலில் கூட நான் பேசியிருந்தேன். கூட்டின்னு வந்து ஒரு பெரிய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு பாருங்க, எனக்கு விக்னேஸ்வரனுக்குமான அந்த திருமண இது வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வரப்போது, இதில் இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தா அந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்குமான்னு தெரியல. அதற்கும் ஒரு செலவுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, சாதாரணமாக பண்ணிட முடியாது. அந்த செலவு இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு 3 பக்க அறிக்கையில் அடிச்சு விடுவோம், அடிப்போம், பத்திக்கிட்டு அந்த மாதிரி தீயா ஆகிறதாகட்டும் அப்படின்ற ஒரு மனநிலை அவருக்கு ஏற்பட்டிருக்கான்னு தெரியல. இதெல்லாம் மீறி காயத்ரி ரகுராம் சொன்ன மாதிரி தமிழகத்தில் கடந்த 3 நாட்களாக இதுதான் ஒரு முக்கிய பேச்சாக முக்கிய விஷயமாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. இங்க வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. தனுஷ், நயன்தாரா, விக்னேஷ்சிவன், விக்னேஷ்சிவன், நயன்தாரா, தனுஷ்னு ஒரு வழியா அதை பேசி முடிச்சாச்சு. ஆவணப்படமும் ரிலீஸ் ஆயிடுச்சு, கல்யாண கேசட்டும் வந்தாச்சு. இது ஆள் ஆளுக்கு பாக்குறீங்க, பார்த்துட்டு கடந்து போய்கிட்டே இருங்க. இனி அடுத்த ஒரு பஞ்சாயத்து வரும்போது உங்களை வந்து வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.